கள்ளச்சாராய பிரச்சனையை மறைக்கிறதுக்காக நீட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள். அடை, குண்டா சட்டம் யார் மேலையா போடுறீங்க? சமூக வலைதளத்தில் எழுதுறவன் மேலையும் பதிவு போடுறவன் மேலையும் குண்டா சட்டத்தை போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையிலே குண்டா சட்டம் இந்த மாதிரி சாராயம் விற்கிறவங்க மேல போட்டிருந்தீங்கன்னா இந்த விவகாரமே நடந்திருக்காது அப்படின்னு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கும் டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கும் பாடமே எடுத்திருக்காரு. இங்க சோசியல் மீடியால அடிச்ச அடி பாம்பேல சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க சூர்யாவோட காதிலே விழுந்திருக்கு. இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னும் இவங்க திருந்தவே இல்லைங்க, இன்னும் திருந்தலை. தமிழகத்துல இவங்களோட நிர்வாக சீர்கேட்டினால இவ்வளோ மரணங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு நாற்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் அனாதையா நிக்குது, குழந்தைகள் அனாதையா நிக்கிறாங்க. நேத்து வரைக்கும் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு இருந்த உயிர் இன்னைக்கு இல்லை அப்படின்னு குழந்தைகள் நடு தெருவில் நிக்கிறாங்க. இவ்வளோ துயரமான சம்பவம் இந்த மோசமான நிர்வாக திறமையற்ற அரசால நடந்தும் அந்த ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு கூச்சம் இல்லைங்க, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை. நீங்கள் யாரானாலும் வாழ்ந்துருங்க, நீங்கள் வந்து மிருகமாக வாழ்ந்துருங்க, பறவையாக வாழ்ந்துருங்க, எதுவானாலும் வாழ்ந்துருங்க, ஆனால் ஓசி சோறு மாதிரி வாழ்ந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் இன்னைக்கு ஒரு பதிவை போட்டிருக்கார். பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர், அதுக்கு ஒன்றும் குறைச்சல, கே வீரமணி. உங்களுக்கெல்லாம் இவரோட பேர் சொன்னால் புரியாது. இவரை வந்து செல்லமாக ஓசி சோறு ஓசி சோறுன்னு கூப்பிடுவாங்க. அப்போ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். kallakurichi யில் நடந்த அந்த கள்ளசாராய மரணத்தை பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அதில் என்ன போட்டிருக்காருன்னா, வழக்கம் போல் உடனடியாக அன்றாட அவசர பேட்டி அரைவேக்காட்டாளர்கள் சிலர் திமுக ஆட்சியின் மீது இதுவரை வெறும் வாயத்தான் மென்றோம், அவள் கிடைத்தது என்று நினைத்தால் பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம், குஜராத் முதலிய டபுள் என்ஜின் ஆட்சிகளில் எங்கெங்கே இதைவிட அதிகமான எண்ணிக்கையில் கள்ளசாராய சாவுகள் நடைபெற்றன என்று சுட்டிக்காட்டி பதிலடி கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு இந்த ஓசி சோறு பேசியிருக்கு. எவ்வளவு கேவலமான ஆளுங்களா இருக்காங்க பாருங்க. அதாவது தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு துயரம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு இன்னைக்கு எல்லா சைடுலேருந்தும் பதிலடி கேட்க உடனடியாக குஜராத், உத்தரப்பிரதேசம் அப்படின்னு போயிருக்காப்புல. உத்தரப்பிரதேசத்தில் எவனாவது ஏதாவது பண்ணா அவன் வீடை அடிச்சு நொறுக்கி அவனை அட்ரஸ்லாம் ஆக்கிடுவாங்க. அதே மாதிரி இங்கே பண்ணுவீங்களா? பண்ண வாய்ப்பு இருக்கா? நிச்சயமா கிடையாது. நேற்று ஒரு மீடியா வந்து இந்த kallasarayam வச்சிருக்கவனோட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு போகுது. அங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்டாலின் அவர்களுடைய டிஎம்கேயோட ஸ்டிக்கர் வீடு ஃபுல்லாக இருக்குது.
அப்படி இருக்கையில எங்க இவங்க நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு இன்னைக்கு மக்கள் கழுவி கழுவி ஊத்திட்டு வர்றாங்க. குறிப்பா இந்த ஓசி சோறோட பதிவுக்கு, யோ நீ ஓசி சோறுல என்னையா போட்டு திங்கிற, உப்பு போடுறியா இல்லையா அப்படின்னு மக்கள் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வர்றாங்க. மக்கள் கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வர்றாங்க. இவரோட வயசு, இவருடைய பதவிக்கு கூட மரியாதை கொடுக்கல, கேவலமா மக்கள் இன்னைக்கு திட்டிட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக மீடியாக்கள் எந்த அளவுக்கு ஒரு மேன்மையான மீடியாக்களாக இருக்கு பாருங்க. இந்த புதிய தரதல் இருக்குல்ல, அவங்க இன்னைக்கு ஒரு விவாத நிகழ்ச்சி காலைல வெளியிட்டாங்க. என்னன்னா, ஆபத்தான திசையில் நீட்டு. யோ, தமிழகமே இங்க ஆபத்தான திசையில போயிட்டு இருக்கு, அதை பத்தி விவாதம் நடத்தாம, ஏன்னா ஓனர் கோச்சுக்கு வரல, இந்த ரூட்டை வந்து அப்படியே திருப்பி போடுறாங்களாம், இந்த விவகாரத்தை அப்படியே திருப்பி போடுறாங்களாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த முறை இருபத்தி ரெண்டு பேர் கள்ளசாராயத்தில் வந்து இறந்து போனப்ப நம்முடைய அக்கா, இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு கவலைப்பட்டாங்கல்ல, அந்த அக்கா வந்து ஒரு பதிவை போடுறாங்க. என்ன பதிவுன்னா, ஐயோ இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்களே, சாராய கடையை மூடணும்னு பதிவு போடலை, சம்பந்தமே இல்லாமல் ஒரு பதிவை போட்டாங்க அன்னைக்கு. என்ன பதிவுன்னா, எஸ்பிஐல வந்து மத்திய அரசு ஹிந்தியை திணிக்குதுன்னு ஒரு பதிவை போட்டு அப்படியே இந்த பிரச்சனையை திசை திருப்புறாங்களாம், திசை திருப்புறாங்களாம். இப்போ எப்படி இவங்க தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு தலைவலியான பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, kallasarayam, போதை, கஞ்சான்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாம ஆபத்தான திசையில் நீட் அப்படின்னு போட்டு விவாதம் நடத்திருக்காங்க பாருங்க. அங்க நிக்கிறாங்க தமிழக மீடியாக்கள். இன்னைக்கு இதை வச்சு கழுவி கழுவி ஊத்திட்டு வர்றாங்க. எவ்வளோதான் திட்டினாலும் இதுக்கு இவங்களுக்கெல்லாம் சூடு சொரணே இருக்காது. அடுத்து இது வரைக்கும் நேத்தையிலிருந்து தேடிட்டு இருக்காங்க, இந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து தேடிட்டு இருக்காங்க. இந்த டைமண்ட் முத்துவை, டைமண்ட் முத்து எங்கேயா போயிட்டாப்ல, கவிதையா எழுதி தள்ளுவாப்லையே அப்படின்னு நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்காப்ல, எங்கேயோ இருந்து ஓய்வு எடுத்துட்டு ஐயையோ இதுக்கு மேலேயும் விட்டோம்னா நம்மளை வந்து இனிமேல் கண்ணா பின்னான்னு கழுவி கழுவி ஊற்றுவாங்க அப்படிங்கிறதுக்காக உப்பு சப்பு இல்லாத ஒரு அறிக்கை விட்டுருக்காப்ல. அதுல ஒரு லைன்ல சொல்லியிருக்காரு பாருங்க, நல்ல சாராயம் குறைக்கப்பட வேண்டும். சாராயமே எவ்வளோ மோசமானதுன்னு தெரியும், நல்ல சாராயம் குறைக்கப்பட வேண்டும், கள்ள சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும். இது எதுகை மோனையோட போட்டுட்டு அடுத்து போடுறாப்புல. அதாவது இங்கே வந்து கள்ள சாராயம் குடிச்சு செத்து கருமாதியே முடிய போகுது, அப்போ அறிக்கை வேற விட்டுட்டு கடு எப்படி கடுப்பு ஏற்றிருக்காங்க பாருங்க. இறப்பிற்கு காரணம் எதுவாயினும் இறங்கத்தான் வேண்டும், சாராய சாவுகளுக்காக இல்லை சந்ததிகளுக்காக அப்படின்னு. இதுல ஒரு வார்த்தை நீங்க நல்லா கவனிச்சிங்களா? இறப்பிற்கு காரணம் எதுவாயினும். ஓ, இறப்புக்கு காரணம் பச்சையா தெரியுது. இங்க திமுக ஆட்சினாலதான் இந்த அவலநிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இந்த விஷயம் நடந்தது.
உடனே அரசு சுதாரிச்சுட்டு எல்லா இடத்துலையும் ரைடு எங்கெங்க இருக்காங்க அப்படின்னு போய் பிடிச்சிருந்தாங்கன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனால் அந்த வைரமுத்து போன்றவர்கள் எப்படி எப்படி இந்த அரசாங்கத்துக்கு கழுவி விடுறாங்கன்னு பார்க்கவே நமக்கே அருவருப்பாக இருக்குங்க. எவ்வளோ மோசமாக இருக்காங்கன்னு பார்க்கறதுக்கு நமக்கே அருவருப்பாக இருக்கு. இன்னைக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குலாம் தெரியும், எங்கே பார்த்தாலும் ரைடு, ஆயிரம் லிட்டர் சாராயங்கிறாங்க, ஐயாயிரம் லிட்டர் சாராயங்கிறாங்க. யோ, இத்தனை நாள் தெரியலையா இந்த அரசாங்கத்துக்கு, இத்தனை நாள் இது தெரியலையா அப்படிங்கிற கேள்வியை தான் இன்னைக்கு மக்கள் வச்சுட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வதந்தி டிவி இருக்குல்ல, அவங்க ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே பச்சையா ஒரு சில விஷயத்தை அவங்க வந்து இவங்களை இவங்களுக்கு முட்டு கொடுக்குறேங்கிற பேர்ல அவங்களே வந்து அவங்கள காட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னன்னா, சபாநாயகரை எழுப்பிய கேள்வி, அமைச்சர் சொன்ன பதில், அடக்க முடியாமல் சிரித்த முதல்வர். மக்களோட துயரம் போல எல்லா தெருவுலையும் வந்து மரண ஓலம் கேட்குது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடக்க முடியாம சிரிச்சாராம். அதுக்கு ஜால்ரா தட்டி இருக்கு இந்த வதந்தி டிவி. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க ரெண்டு பேர் இந்த மொகரக்கட்டைங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், திரு திருன்னு முழிப்பாங்க திருடன மாதிரி. இவங்களோட வேலையை கண்ணா பின்னான்னு இந்த ஆட்சிக்கு முட்டு கொடுக்கறதான். இன்பா வரைக்கும் முட்டு கொடுப்பாங்க, இன்பா வரைக்கும் இவங்க முட்டு கொடுப்பாங்க. அதுதான் இவங்களோட ஃபுல் டைம் வேலையே. சரி, இவ்வளோ துயரமான சம்பவம் நடந்திருக்கு, இந்த நேரத்திலேயாவது ஒழுங்கா பேசுவாங்கன்னு பார்த்தா இப்ப கூட கண்ணா பின்னான்னு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, இவங்க எல்லாமே இந்த திராவிட மாடலோட டூல் கிட்டுகள் தான். அவங்க வந்து தூக்கி போட வேண்டியதை தூக்கி போடுவாங்க, இவங்க வந்து அதை கவ்விட்டு வந்துட்டு பொய்யா இங்க வந்து கொலைச்சிக்கிட்டு கிடப்பாங்க. அதுதான் இவங்களோட வேலை. இவங்கள மாதிரி ஆட்களை எல்லாம் தொடர்ந்து மக்கள் மத்தியில நம்ம அம்பலப்படுத்திட்டே இருக்கணும். ஏற்கனவே இந்த ஒரு பரதேசி தான் சிவபெருமான ரொம்ப கொச்சையா பேசுறான். ஆனா இவங்களோட தான் திமுக காரங்க ரொம்ப டீலிங்ல இருப்பாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஆட்களா இருக்காங்க பாருங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இரண்டு நாட்களாக சமூக வலைதளத்துல அடிச்ச அடி பாம்பே வரைக்கும் போயிருக்கு. பாம்பேல சூர்யாவை இறங்கி வர செஞ்சிருக்கு இந்த சமூக வலைதளம். சமூக வலைதளத்துல இரண்டு நாட்களாக சூர்யாவை போட்டு பொறிச்சு கடைஞ்சு எடுத்துட்டாங்க. ஏன்னா சூர்யா வந்து பயங்கர வந்து சமூக போராளி தியாகி மாதிரி பேசுவாப்ல, எங்கேயா போயிருக்காப்ல அப்படின்னு கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்ட உடனே செத்து எல்லாருமே அடக்கம் பண்ணி எல்லாருமே கருமாதி வரைக்கும் போன ரேஞ்சில் வந்து இப்போ வந்து ஆறு அமர ஒரு அறிக்கையை விட்டுருக்காப்புல. இந்த அறிக்கையை பத்தி வளவளன்னு போட்டிருக்காப்புல. சுருக்கமா சொல்றேன் என்னன்னா, முதலமைச்சர் மீது எப்போதும் போல நம்பிக்கை உள்ளது, அவர் எந்த குற்றமும் செய்யவில்லை, எல்லா குற்றத்துக்கும் காரணம் அரசாங்கங்கள், அரசாங்கம் கிடையாது அரசாங்கங்கள், ஆட்சி நிர்வாகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிக்கு சூர்யா அப்படின்னு முடிச்சிரு முடிச்சிருக்காரு.
நிறைய பக்கம் பக்கமாக எழுதியிருக்காரு. ஆனால் இதோட சுருக்கமான ஒரு கதை வந்து இதுதான். இவங்க மேல எந்த குற்றமும் கிடையாது. ஒட்டுமொத்தம் ஒரு இருபது வருடங்களுக்கு பின்னாடி உள்ள கவர்மெண்ட் எல்லாம் சேர்ந்து தான் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப என்ன ஆட்சி நடக்குது? கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தவறு நடந்திருக்கு. உடனடியாக அடுத்த ஒரு வருடத்துல இந்த மாதிரி கொத்து கொத்தா மனிதர்கள் சாவுறதுக்கு இந்த அரசாங்கம் தானே காரணமா இருந்திருக்க முடியும். பச்சையா தெரியுது இவங்க தான் காரணம் அப்படிங்கிறத. ஆனா அதை கூட சொல்ல வக்கில்லாத சூர்யா ஏன் இந்த அறிக்கை வெளியிட்டாப்ல அப்படின்னு இன்னைக்கு சூர்யாவை வச்சு செஞ்சுட்டு வர்றாங்க. அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே, பருத்தி மூட்டை பாம்பேல இருந்திருக்கலாமே, எதுக்கியா அறிக்கையெல்லாம் விடுறீங்க அப்படின்னு இன்னைக்கு மக்கள் சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு செய்தி, மிக முக்கியமான செய்தி, எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி தினமலர்ல வந்திருக்கு. கள்ளசாராய சாவு சுதாரித்த அதிகாரி அப்படிங்கிற ஹெட்லைன்ல kallakurichi மாவட்டத்தில் எப்போது வேண்டுமானாலும் கள்ளசாராய சாவு நடக்கலாம் என முன்பே கணித்த எஸ்பி மோகன்ராஜ் தடுக்க முடியாது முட்டுக்கட்டை போட்ட மேலிடம் மேலிடம் முட்டுக்கட்டை போட்டிருக்கு. அவப்பெயருக்கு ஆளாக வேண்டாம் என விருப்ப ஓய்வு பெற்ற சம்பவம் போலீஸ் தரப்பில் கவனம் பெற்று வருகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. அதாவது இதை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு காவல்துறை, இப்ப இருக்க காவல்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, முன்னாடி எஸ்பியா இருந்தாங்கல்ல மோகன்ராஜ் அப்படிங்கிறவரு ஏற்கனவே இந்த கள்ளசாராயத்தெல்லாம் ஒழிக்கணும்னு கடுமையான நடவடிக்கை எடுத்தாராம். ரொம்ப திறமையானவராம், கடுமையான நடவடிக்கை எடுத்தாராம். ஆனா அதுக்கு எல்லாமே மேலிடம் முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. யோ சும்மா வந்து கண்ணு கண்ணு காணாமே போயா, தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. அவருக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே பயம் வந்திருக்கு. நம்ம இத்தனை வருஷம் வந்து ரொம்ப நேர்மையாக வந்து நம்ம வந்து இருந்துட்டு வந்துட்டோம், இன்னும் நமக்கு ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு எட்டு மாதம் தான் இருக்குது, ஏன் இவங்கள்ட்ட போய் மல்லு கட்டிட்டு அப்படின்னு எக்கேடம் கெட்டு போட்டு அப்படின்னு அவர் அப்பவே வாலண்டியரா வந்து அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காரு. அது இன்னைக்கு போலீஸ் தரப்புல பேசிக்கிறாங்களாம். அன்னைக்கே அவர் சொன்னாரு, ஆனா பாத்தீங்களா நடந்துச்சு அப்படின்னு. ஏன்னா இப்ப இந்த அரசு முழுக்க முழுக்க காவல்துறை தான் தவறு செஞ்சது, காவல்துறை மீது தான் தவறு அப்படின்னு முழுக்க முழுக்க அவங்க மேல நடவடிக்கை எடுத்துட்டு வர்றாங்க. இந்த விஷயத்தை உன்னிப்பா கவனிச்ச எல்லாருக்குமே ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கும். அங்க வந்து இந்த அரசு வந்து அங்க நடவடிக்கை எடுக்கல, கலெக்டரை வந்து வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, இடமாற்றம் பண்றாங்க, மற்றவங்களை எல்லாரையுமே சஸ்பெண்ட் பண்றாங்க. இதுல இருந்து மிக உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். இந்த கலெக்டர் இருக்காங்களே, இடமாற்றம் செய்யப்பட்ட கலெக்டர் தான் இந்த அதிகமான மரணத்துக்கு காரணம்னு கூட சொல்றாங்க. ஏன்னா இந்த மரணங்கள் நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் ஒரு அஞ்சு பேர் அப்படி இறந்து போய் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிலாம் செய்தி வந்த உடனே ஐயோ அதெல்லாம் வந்து நம்பாதீங்க, அதெல்லாம் வதந்தி, அவங்க வயிற்று வலியால தான் இறந்துருக்காங்க அப்படின்னு அவர் சொல்ல, அதாவது இந்த திமுக அரசுக்கு அவர் ஜால்ரா போட்டிருக்காரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. அப்படிப்பட்ட அவர் வந்து டிரான்ஸ்ஃபர்ல போயிடுவாராம், மற்றவங்களை எல்லாருமே சஸ்பெண்ட் பண்ணுவாங்களாம், இதுலே ஒரு உள்குத்து இருக்கு அப்படின்னு நேற்று கூட செய்தியாளர் சந்திப்பில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இன்னொரு விஷயத்தை கூட சொல்றாரு. இப்ப சோசியல் மீடியால யாராவது எழுதுனா அவங்க மேல உடனே ஒரு குண்டாஸ் போடுவாங்க. எவனாவது ஒருத்தவன் டான்ஸ் ஆடி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சோசியல் மீடியால பேசியிருப்பான், உடனே அவங்க மேல குண்டாஸ் போடுவாங்க. இந்த குண்டாஸ் போடுறதெல்லாம் யார் மேல போடுறோன்னு விவஸ்தை கூட இல்லாத ஒரு அரசா இது இருக்கு. இந்த மாதிரி சாராயம் காய்ச்சுறவன் மேலெல்லாம் ஏற்கனவே குண்டாஸ் போட்டு அவனை கண்காணிச்சிருந்தாங்கன்னா இவ்வளோ உயிர் பறி போயிருக்காது அப்படின்னு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் பாடமே எடுத்திருக்காரு.
உண்மைதாங்கண்ணா, இது உண்மைதான். இன்னைக்கு என்னன்னா, வரும்போது ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டரை பார்த்து கேட்டார், ஐயா மாவட்ட ஆட்சியர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ரெண்டு பேருமே இரண்டு கண்கள். சட்டம் ஒழுங்கு ஆட்சியர் கையிலே இருக்கு, சட்டம் ஒழுங்கு காவல்துறை கண்காணிப்பாளர் கையிலே இருக்கு. ஆனா நீங்க காவல்துறை கண்காணிப்பாளரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் பண்றீங்களே, என்னங்க ஐயா நியாயம்? ஒரு ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டர் நம்ம வரும்பொழுது கேட்டாங்க, இல்லைங்க நான் பிரஸ் மீட்ல பேசுறேன். அண்ணா, இன்னைக்கு குண்டா சட்டம் யாரு மேல போடணும்னா இவங்க மேல போடணும். குண்டா சட்டமே இதுக்கு தான். முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லணும். கடந்த இரண்டரை ஆண்டுகள்ல kallasarayam காய்ச்சுபவர்கள் எத்தனை பேருக்கு மேல குண்டா சட்டம் போட்டாங்க? எதுவுமே இருக்காது. சோசியல் மீடியால பதிவு போடுறவங்க மேல குண்டா சட்டம், kallasarayam காய்ச்சறவங்க மேல குண்டா சட்டம் போட்டா தான் அந்த சிஸ்டமே அழியும். கள்ளச்சாராயம்ங்கிறது ஒரு நெட்வொர்க். குண்டா சட்டம் போட்டு மொத்தமா ஒரு வருஷம் உள்ள போனா தான் அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க. அப்பதான் அந்த ஈகோ சிஸ்டம் அழியும். நம்ம நூத்தி ஏழு நூத்தி பத்து சிஆர்பிசின்னு ஒரு சட்டம் இருக்கு. குறிப்பாக இந்த kallasarayam காய்ச்சி மாட்டினவங்களை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கிடுக்குப்பிடி போடுவாங்க. நூத்தி ஏழு நூத்தி பத்து சிஆர்பிசில அவங்கள பவுண்ட் ஓவர் என்கிற சொட்டோட பயன்படுத்தி பவுண்ட் பண்ணி வைப்பாங்க, ஃபைன் போட்டு வைப்பாங்க. மாவட்ட ஆட்சியர் ஃபைன் போடுவாங்க, தாசில்தார் ஃபைன் போடுவாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐந்து லட்சம் கட்டுங்க. எத்தனை பேர்த்து மேல kallakurichiயில போட்டிருக்காங்க? அல்லது மாநிலத்தில் எத்தனை பேர்த்தின் மீது நூத்தி ஏழு நூத்தி பத்து சிஆர்பிசி கீழ் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, குண்டா சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. சும்மா போய் ஒரு தகர குடத்தை உடைச்சோம், ஒரு நூறு லிட்டர் காமிச்சோம், கணக்கை காமிச்சங்கிறது கணக்கு எழுதுறதுக்கான இது. மற்றபடி நடவடிக்கை சீரியஸா நடவடிக்கை எடுக்கல. காரணம், ஒரு பக்கம் டாஸ்மார்க், ஒரு பக்கம் திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள். அப்படி இருக்கும் பொழுது அங்க போய் குடிக்கிறவங்க அடிக்ட் ஆகுறாங்க. ஒரு கோட்டை நூத்தி இருபது ரூபா வாங்க முடியாதவங்க பாக்கெட் சாராயம் முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. அதுதான் உண்மை.
இறந்து போனவங்க எல்லாம் யாருங்கண்ணா? அன்றாடங்காட்சிகள். இறந்து போனவங்க எல்லாம் வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க. சோ அவங்கனால போய் தினமும் டாஸ்மாக்ல குடிக்க முடியாது. I M F L Indian made foreign liquor குடிக்க முடியாது. மது கலாச்சாரம் தமிழகத்தில் பெருக பெருக, மது கலாச்சாரம் அதிகமாக அதிகமாக, மதுவுக்கு அடிமையாக அடிமையாக கள்ளச்சாராயத்தை நாடி செல்ல ஆரம்பிக்கின்றார்கள். இதை முதலமைச்சர் எப்ப புரிஞ்சுக்குவாங்க, எப்ப கடிவாளம் போட போறாங்க? அதனால் இதெல்லாம் மக்கள் கேள்விகளா வைக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய பத்திரிகை நண்பர் இன்னொரு கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய கடமை, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, kallasarayam ஆறு போல் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாளை மறுநாள் தமிழகத்துல எல்லா மாவட்டத்தினுடைய நகரத்துல பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் பொதுமக்களோடு ஒரு முதல் கட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கின்றோம். அதன் பிறகும் இந்த அரசு விழிக்கவில்லை என்றால் சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டையை நோக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வருவார். ஆனா முதலமைச்சர் அதுக்குள்ள ஆக்கப்பூர்வமான தீர்வு கொடுக்கணும். நான் ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறேன், ஏத்துக்க முடியாதுங்கண்ணா. குறைந்தபட்சம் நாங்கள் கேட்பது அந்த அமைச்சரனுடைய ராஜினாமா. குறைந்தபட்சம் ஆயிரம் டாஸ்மாக் கடையை மூடுங்க. குறைந்தபட்சம் புது சாராய பாலிசி கொண்டு வாங்க. இத்தனை கடையை மூடுறோம், இத்தனை ப்ரொஹிபிஷன் கொண்டு வரோம், மூணுமே செய்யாம வெறும் அறிக்கை என்பது வெறும் பேப்பர். இது செய்யவில்லை என்றால் எங்களுடைய முதல் கட்ட போராட்டத்தை தொடர்ந்து தமிழகத்திலிருந்து எங்களுடைய தொண்டர்கள் அனைத்திடத்திலும் இருந்து கோட்டையை நோக்கி நிச்சயமாக வருவார்கள், எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சிபிசிஐடி இந்த இன்வெஸ்டிகேஷன் சொல்றாங்க. ஏற்கனவே போன வருஷம் அமைச்சதுக்கு
ஆனா சிபிசிஐடி, இன்டெலிஜென்ஸ் இவங்கெல்லாம் இது வர்றதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுக்கணும். வந்த பிறகு சிபிசிஐடிக்கு என்னென்ன வேலை? வர்றதுக்கு முன்னாடி கண்காணிப்பு இருக்கணும். இதற்கு முன்னாடி இந்த பகுதியில் யாரெல்லாம் சாராயம் காய்ச்சிருக்கிறாங்க கடந்த முப்பது ஆண்டுகளாக, கல்வராயன் மலை தொடர்ச்சி பக்கத்திலேயே இருக்கு. யாரெல்லாம் ஹிஸ்டாரிக்கலி அஃபண்டர்ஸா இருக்கிறாங்க, குண்டாஸா இருக்கிறாங்க, கல்பிரிட்ஸா இருக்கிறாங்க, அவங்க மேல வாட்ச் வைக்கணும். போலீஸ் ஸ்டேஷன்ல மாசம் மாசம் கூப்பிட்டு கையெழுத்து போட வைக்கணும், பவுண்ட் ஓவர் பண்ணணும். இதையெல்லாம் செய்யாம ஆளும் கட்சியினுடைய தொடர்பு இருப்பதாக எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. அதெல்லாம் ஆக்ஷன் எடுக்காம ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரை சஸ்பெண்ட் பண்ணிட்டா சரியா வந்துருமாங்க? அதனால் இவர்களை பொறுத்தவரை கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்று சொல்வது போல இன்னைக்கு சொல்றாங்க. ஆனா அமித்ஷா அவர்களுக்கு சாயந்தரம் கடிதம் எழுதிய பிறகு உங்களுக்கு அந்த கடிதத்தை கொடுக்கிறோம். நாங்கள் ஜிஞ்சி மஸ்தான் அவர்களுடைய தொடர்பு நாங்க போன முறை சொன்னது உண்மைதான், நடவடிக்கை எடுக்கல. இந்த முறையும் இங்க தொடர்பு இருப்பதாக எல்லா இடத்துலையும் சொல்றாங்க. கல்வராயன் மலை தொடரில் இதற்கு முன்பு சாராயம் காய்ச்சி வித்த அந்த பெரிய திமுக தலைவர் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் பேரே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, லோக்கல் இருக்கிற எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரியும். எந்த நடவடிக்கை எடுக்காம கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரங்கிறாங்க. அதனால் நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரி, மத்திய அரசை வலியுறுத்த போகின்றோம்.
அடுத்து சமூக வலைதளத்தில் நேற்று அதிகமாக பார்த்த ஒரு பதிவு என்னன்னா, தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு லட்சம் உயிரிழந்த எல்லா குடும்பத்துக்கும் ஒரு லட்சம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து அது வந்து கொடுக்கக்கூடாது, ஏன் அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பதிவுகள் போட்டுட்டு வந்தாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் அந்த அந்த பணம் எதற்காக கொடுக்கப்படுது, கடந்த முறை இதே மாதிரியான சாவுகள் வந்தப்போ பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கல, இப்போ ஏன் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் அந்த இடத்தோட நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் இன்னைக்கு விளக்கி சொல்லியிருக்காரு.
ஆனா சாராயம் குடித்து உயிரிழப்பவர்களுக்கு நிதியுதவி கொடுக்கறது ஒரு தவறான முன்னுதாரணமாயிருங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கு. சில அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த கருத்தை சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா நாம வந்து சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு நாம பணம் கொடுக்கலீங்கன்னா குடும்பத்துக்கு கொடுக்கிறோம். காரணம், நேற்று பாரதிய ஜனதா கட்சி நாம கூட ஒரு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு நான் எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் நம்ம கொடுப்பதாக உறுதி பூண்டிருக்கின்றோம். நாளை நம்ம கொடுக்க போறோம். எதுக்கு நாங்கன்னா அவங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லைங்கண்ணா, அவங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை. சாராயம் குடிப்பவர்கள் மீது எனக்கு கோபம் இருக்கு, மது அருந்தக்கூடாது, அது நம்ம நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனை ஒரு பக்கம், நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனையை ஒரு பொது பிரச்சனையா கொண்டு வந்தா அது சரியா இருக்காதுங்கண்ணா. இன்னைக்கு அந்த குடும்பத்திற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரு விதத்துல வந்து இது என்கரேஜ்மெண்டா சில பேர் பாக்குறாங்க, ஓ இன்னும் நிறைய பேர் குடிப்பாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் எல்லாமே நடுத்தருவில் இருக்கிறாங்கண்ணா. சில இடத்துல ஈமக்காரியம் செய்வதற்கு கூட அவங்க கையில பணம் இல்லை, ஈமக்காரியம் செய்வதற்கு கூட பணம் இல்லை. ஆனா நான் இந்த ரெண்டாவது கேட்டகரியா பாக்குறேன். பணம் அவர்களை என்கரேஜ் பண்றதுக்காக கொடுக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி அந்த குடும்பம் அந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து வெளியே வருவதற்காகத்தான் கொடுக்குறோம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்னா, இவங்க எல்லாருமே யாரோ பணம் அதிகமா இருக்கிறவங்க யாரும் போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறது இல்லைன்னா, சமுதாயத்துல வந்து ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் கள்ளச்சாராயம் கொடுக்கறது இல்லை, லோவர் எக்கனாமிக் குரூப் அவங்க. நீங்க நடுத்தருவில் எங்கன்னா விடுவீங்க? அவங்களுக்கு நாளை காலையில் அடுப்பெரியாது. இன்னைக்கு அவங்க வீட்டுல மூட்டை தூக்குறவங்க வீட்டுல அடுப்பெரியாது. ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேர் வேலை செய்யறாங்க, ரெண்டு பேரும் நேற்று இறந்திருக்கிறாங்க குடிச்சு. மூன்று குழந்தைகள், குழந்தைகள் யார் பாத்துக்குவாங்கன்னா மூன்று குழந்தைங்களுக்கும் நாலு வயசு ஆறு வயசு எட்டு வயசுல இருக்காங்க. ஆனால் பொதுப்படையாக சில தலைவர்கள் கருத்து சொல்லியிருந்தாலும் கூட அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தாக பார்க்கின்றேன். பட் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சி இதுவரை நாங்கள் செய்த செஞ்சதில்லை. நேற்று ஏன் செஞ்சோம் அப்படின்னாங்கன்னா நிலைமை அப்படிப்பட்ட நிலைமை இதற்கு முன்பும் நடந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அரசு வேலை செய்யட்டும் அப்படின்னு நாங்கள் சில இடத்துல ஒதுங்கி இருந்திருக்கிறோம். ஆனா நேற்று நாங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் என்னன்னா, லோவஸ்ட் எக்கனாமிக் குரூப் அவங்களுக்கு நாளை காலையில கையிலே பணம் இல்லை என்றால் அவர்கள் குடும்பத்தை நடத்துவது கஷ்டம். அப்படித்தான் நாங்க பாக்குறோங்க.
இந்த செய்திகளை எல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.